Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சங்கரி, அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். சங்கரி அவங்க அம்மா வந்து ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்க திருவாரூர்ல இருந்து ஸ்பெஷலா வந்து சில ரெசிபிங்கெல்லாம் பண்ணுவாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா அவங்க வந்து வத்தல்லாம் சூப்பரா பிழிவாங்க. பாசிப்பருப்புல அல்வா வந்து ரொம்ப சூப்பரா செய்வாங்க. அது வந்து இன்னைக்கு அவங்க பாசிப்பருப்பு அல்வா நம்ம எல்லாருக்கும் செய்ய போறாங்க. அவங்க முதல்ல அவங்களோட பேரு இதெல்லாம் வந்து அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. அம்மா, உங்க பேரெல்லாம் சொல்லுங்க.
என் பேர் மங்கை. ஊர் வந்து திருவாரூர். நாங்கள்
நீங்க வத்தல்லாம் எப்பத்துல இருந்து போட ஆரம்பிச்சீங்க?
சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க.
ம்
இப்போ நான் கல்யாணம் ஆன பிறகு நான் போட கற்று போட ஆரம்பிச்சிட்டேன்.
ம்
கொஞ்சம் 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 லெவலில் தான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். கேட்குறவங்களுக்கு யாருக்காவது கொடுப்பேன்.
ம்
ஆனால் வத்த நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால நான் இப்போ கொஞ்சம் செஞ்சு கொஞ்சமாக செஞ்சு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்
நிறைய செய்யணும்னு ஆசையாக இருக்கேன். ஆனால் இப்போதைக்கு முடியலை.
ம் சொல்லிருந்தீங்க.
அதனால கேட்குறவங்களுக்கு மட்டும்.
இப்ப நீங்க ஒரு ஸ்வீட் பண்ண போறேன்னு சொன்னீங்கல்ல, என்ன ஸ்வீட் பண்ண போறீங்க?
இப்போ பயிர் அல்வா செஞ்சோம். அந்த பயிர் அல்வா வந்து எங்கள் அம்மா எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அப்போ சின்ன பிள்ளையில நாங்கள் சாப்பிட்டோம்.
ம் ம் ம்
உடம்புக்கும் நல்லது. இந்த கோடை நாளில் அம்மா அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும்.
ம் பருப்பு அல்வா எப்படி செய்யறதுன்றத பாத்துடலாம் வாங்க.
2 டம்ளர் பாசி பருப்பு வறுத்தது நல்லா செவக்காக வறுத்துக்கணும்.
ம்
வறுத்துக்கிட்டு ஊற வச்சுக்கணும்.
ம்
அது ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இந்த கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் பச்சரிசியும் அதோட சேர்த்து ஊற வச்சுக்கணும். நல்லா பெரிய ஸ்பூனால 2
3 டம்ளர் பாசிப்பருப்புக்கு 2 ஸ்பூன் பச்சரிசி.
2 ஸ்பூன். அதை வந்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது. இப்போ போடுறத போட்டு 2 3 நட ஓட்டிக்கணும்.
ம்
ஓட்டிட்டு கொஞ்சோண்டு உப்பு சால்ட்டு கொஞ்சம்
2 அழகு பாசிப்பயிருக்கு 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி, தேங்காய் வந்து ஒரு முடி, ஒரு முடி தேங்காய்.
ஒரு மூடி
சரி, இப்ப இதை வந்து ம்
போட்டு நல்லா அரைச்சிக்கணும். மிக்சியில் போட்டிங்களா?
ஆ
பாலை வந்து பாவில் புழிஞ்சி வடிகட்டி உங்களுக்கு
வெல்லம் 1/2 கிலோ.
இனிப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், இல்லை கம்மி வேணாலும் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கலாம்.
ம் சரி.
தேவை
இதுக்கு இந்த கம்பி பதம் அந்த மாதிரி இருக்கா?
அதெல்லாம் வேணாம், கம்பி பதம்லாம் வேணாம். சாதாரணமாக பாலுக்கு கொதிச்சோடனே வடிகட்டி திரும்ப கொதிக்க ஆரம்பித்தோடனே இந்த மாவை ஊற்ற வேண்டியது.
மாவு கலந்து
ஊற்றி கிண்டிக்கிட்டே குறைச்சி வச்சுக்கிட்டு பால் கொதிச்சோடனே இந்த தேங்காய் பாலும் பயத்த மாவும் கலந்ததை இதில் ஊற்றி கிண்டணும், கை விடாமல்.
இதுல கொஞ்சம் கொஞ்சமா விடணும். ஓ சரி.
ஆனால் அடுப்பை சிம்லேயே தான் வச்சுருக்கணும்.
சிம்ல தான் வைக்கணும்.
லேசாக இறுகிட்டே வரும், கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
ம். இது எந்த ஊர் ஸ்பெஷல்?
இது எங்கள் அம்மா, ஆமாம் எங்கள் அம்மா செஞ்சாங்க.
உங்க அம்மா ஸ்பெஷலுங்களா? உங்க அம்மா ஸ்பெஷல். இது கட்டியாக ஆரம்பிச்சிருச்சுல்ல?
கட்டி ஆகாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். லேசாக கட்டி தட்டும், நல்லா கை விடாமல் நீங்கள் கிண்டிக்கணும்.
ம்
இதை சிம்மிலே வச்சிங்க, கட்டி பிடிக்க ஆரம்பிச்சோன்னே சிம்மில் வச்சு கிண்டுங்க.
ம். வெண்ணெய் போட்டுருணும்.
எண்ணெயை போட்டுக்கோங்க, அதிலே உருகிடணும்.
ம்.
ஊற்றாம போட
எல்லாமே அப்படியே சேர்ந்து வந்துருச்சுன்னா அவ்வளோதானுங்களா?
கொஞ்ச நாளைக்கு ஒத்தாப்புல வந்தோடனே இறக்கிடலாம். இது பதம்லாம் கிடையாது.
ம்
பதம்லாம் தேவை, ஈஸியாக செஞ்சு சாப்பிடலாம். உடம்புக்கும் நல்லது.
ம்
பாசிப்பருப்பு குளிர்ச்சி, வெண்ணெய் போடுறதுனால நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது.
ம். வாசனையே நல்லா அதிகமா.
ஏலக்காய் தூள் போட்டு நுணுக்கி போட்டுக்கோங்க. இதில் நீங்கள் முந்திரி பருப்பை கொஞ்சமாக நெய் ஊற்றி வறுத்து போட்டுக்கலாம்.
ம்.
உடனே கலவை ஒட்டாமலாம் வராது, ஒட்டி தான் இருக்கும்.
கொஞ்ச நேரம் ஒட்டின்ட்டு.
கையில் விரல்ல பட்டா ஒட்டும்.
ம் ம்
தட்டில் ஊற்றி ஆற வச்சு தான் துண்டு போடணும்.
ம்.
பதம்லாம் தேவையில்லை.
பார்த்து பார்த்து.
பயிர் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஆற வச்சு தான் துண்டு போடணும். உடனே துண்டு வராது.
ம்
அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து இதை மறுநாள் எடுத்தீங்கன்னா அழகாக துண்டு துண்டாக வரும், நல்லாவும் இருக்கும்.
ம் சரி சரி.
இது முத நாள் சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிட்றது ரொம்ப ருசியாக இருக்கும். பாசி பயிர் அல்வா ரெடி ஆகிட்டு. இதை வந்து அந்த காலத்தில் அப்போல்லாம் வெண்ணெய் புட்டுன்னு தான் சொல்லுவாங்க. வெண்ணெய் போடுறதுனால வெண்ணெய் புட்டுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதே மறுநாள் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாசிப்பருப்பு அல்வான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாசிப்பருப்பு அல்வா இது வந்து வெண்ணெய் புட்டுன்னு சொல்லுவாங்களா. வந்து ரொம்ப சாஃப்டா அந்த மாதிரி கேக் மாதிரி நல்லா அழகா இருக்கு. ஸோ வந்து இப்ப நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பரா இருக்கு. நல்லா அப்படியே வாழை போட்டோம்னா அப்படியே கரைஞ்சிடுச்சு.
மிருதுவாக இருக்கும்.
ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் சொல்லுங்க. நாங்கள் இன்னொரு ஸ்பெஷலான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.